வணக்கம். புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கல்முனையில் திடீரென குவிக்கப்பட்ட போலீசார், தடுத்து நிறுத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். நினைவேந்தல் உரிமைகளுக்காக அடங்காமல் போராடுவோம் சித்தார்த்தன் எச்சரிக்கை. தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் தொடர்பில் புதிய சட்டம். ஜப்பானில் இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு. வரலாற்றில் முதன்முறையாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய முறை. வளிமண்டலத்தில் குழப்பம் அதிகரிக்கும் மழை, பலத்த காற்று மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. பேஸ்புக் மூலம் இணைந்து காட்டிற்குள் முகாமிட்டு விருந்து வசமாக சிக்கிய ஜுவதிகள் உட்பட 21 பேர். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வழங்கிய இலவச அரிசியால் உயிரிழந்த கோழிகள். திடீர் புயல் விளம்பர பலகை இடிந்து விழுந்து 14 பேர் பலி. அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் இச்சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தன் மற்றும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கல்முனை பாண்டிருப்பு அரசடி அம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வினை முன்னெடுத்திருந்தது. எனினும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் JSK Weerasinghe தலைமையிலான போலீசார் கல்முனை நீதவான் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தன் என்பவருக்கு தடை உத்தரவு உள்ளதாகவும், எனவே முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறு கூறி தடை உத்தரவை வழங்கினர். அத்துடன் ஏனைய அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவ்விடத்திலிருந்து செல்லுமாறு எச்சரித்தமையும் குறிப்பிடத்தக்கது. படுகொலை கொண்ட தமது உறவுகளை நினைவேந்தும் தமது மக்களின் உரிமையை அடக்குமுறை சட்டங்களை ஏவி மறுப்பது நாட்டில் அமைதி சமாதானத்துக்கான வாய்ப்பை அடியோடு குலைத்துவிடும் என புளொட் அமைப்பின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். இவ்விடயத்தை நிதானத்தோடும் நீதி நியாயத்தோடும் தார்மீகத்தோடும் அணுகும்படி தனது போலீஸ் கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இறுக்கமாக பணிப்புரை கொடுத்து வழிநடத்த வேண்டும். அதில் அவர் தவறுவாரேயானால் முன்னரும் சில தடவைகள் தமிழர்களிடம் அரசியல் பாடம் படித்த கசப்பான அனுபவம் போன்ற ஒரு பட்டறிவை திரும்பவும் அவர் பெற வேண்டிய துர்ப்பாக்கியம் நேர்ந்தாலும் நேர்ந்துவிடும். தமிழ் மக்களின் நினைவேந்தும் உரிமை மறுக்கப்படக்கூடாது என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பல தடவைகள் வலியுறுத்தி கூறி வந்திருக்கின்றார். அப்படி இருக்க அவரது போலீஸ் துறை அதற்கு முற்றிலும் மாறாகவே இப்போது நடக்கிறது. எது எப்படியாயினும் இந்த போக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியலுக்கு நல்லதல்ல. நினைவேந்தல் உரிமைகளுக்காக அடங்காமல் போராடுவோம் என்ற செய்தியை ஜனாதிபதிக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன் என்றார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் தொடர்பான சட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் நாளாந்த கொடுப்பனவில் 1350 ரூபாய் நாளாந்த அடிப்படை வேதனமாகவும் மேலதிக கொடுப்பனவாக 350 ரூபாவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் அரசாங்கத்தின் யோசனைக்கு உடன்படாததால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வேதனம் கிடைப்பதில் மேலும் காலதாமதம் ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக 1700 ரூபாவை வழங்குவதற்கு சட்டம் ஒன்று தயாரிக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து விஜித கேரத் வலியுறுத்தியுள்ளார். ஜப்பானில் புதிய தொழில் வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்களை இளைஞர்களுக்கு வழங்க அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கட்டட சுத்திகரிப்பு துறையில் புதிய தொழில் வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான ஜப்பான் தூதரகம் தெரிவிக்கின்றது. அத்துடன் நிர்மாணத்துறை, விமான நிலைய தரை சுத்திகரிப்பு, தங்குமிட தொழில்துறை உட்பட 7 துறைகளுக்காக இளைஞர்களை இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில் வாய்ப்புகளுக்காக ஜூன் மாதம் 5ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் ஜப்பானில் இதுவரை இளைஞர்களுக்கு 37,000 தொழில் வாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் முதல் முறையாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்தும் யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சும் சமூக வலுவூட்டல் அமைச்சும் இணைந்து இந்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளன. புதிய கூட்டணியின் களுத்துறை மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்ட கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சமுர்த்தி வங்கியினூடாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு கடன் வழங்கும் முதலாவது வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கையை அண்மித்த பகுதியில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல தளம்பல் நிலைமை தீவிரமடைந்துள்ளமையினால் மழையுடன் கூடிய காலநிலை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அதேவேளை தென் மத்திய, கிழக்கு மற்றும் ஊவ மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்தில் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளது.
அதன்படி இன்று காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை 4 மணித்தியாலங்களுக்கு சேவைகளை விட்டு விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் ரவி குமுதியஸ் தெரிவித்தார். இதேவேளை தமது கோரிக்கைகளுக்கு பதில் கிடைக்காமையினால் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு கடந்த 9ஆம் தேதி முதல் மாகாண மட்டத்தில் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. மேலும் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காவிடின் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் நாடளாவிய ரீதியில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். அந்த வகையில் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. உத்தேச மின்சார சபை சட்டமூலம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் நிலைப்பாடு ரகசிய ஆவணமாக சபாநாயகரிடம் கையளிக்கப்பட உள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசாங்கம் முன்வைத்துள்ள மின்சார சபை சட்டமூலமானது அரசியலமைப்பின் சில பிரிவுகளை மீறும் வகையிலும் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கம், முன்னிலை சோசலிச கட்சி உள்ளிட்ட 14 தரப்புகள் இதற்கு எதிரான ஆட்சேபனை மனு ஒன்றை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. இந்த நிலையில் மேற்குறித்த உத்தேச மின்சார சபை சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற உத்தரவிடுமாறு குறித்த மனுக்கள் மூலம் உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மக்கோணி பகுதியில் கையடக்க தொலைபேசி ஒன்றை சார்ஜ் செய்ய முயன்ற 5 வயது சிறுமி ஒருவர் மின்சாரம் தாக்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். மக்கோணி முங்கேன பிரதேசத்தைச் சேர்ந்த 5 வயது முன்பள்ளி மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் பேருவளை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனைக்காக களுத்துறை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் பயாகல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நக்கல்ஸ் மலைத்தொடரில் அனுமதியின்றி முகாமிட்டு கூடாரம் அமைத்த குற்றச்சாட்டில் 5 யுவதிகளும் 17 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹெனஸ்கரிக வன அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பண்டாரவளை, கொழும்பு, பதுளை, கண்டி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் அவர்கள் 20 முதல் 30 வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழுவைச் சேர்ந்த பலரின் ஒருங்கிணைப்பின் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் பேஸ்புக் சமூக ஊடகங்களூடாக இணைந்துள்ளனர். இந்த குழுவினர் நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் இரவு நேரத்தில் அத்துமீறி நுழைந்து கூடாரம் அமைத்து நெருப்பு கொளுத்தி விருந்தில் ஈடுபட்டதாக வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் பல்கலைக்கழக மாணவர்கள், பாதுகாப்பு துறையுடன் தொடர்புடையவர் என கூறப்படும் நபர் மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களும் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கோவிட் தொற்றுக்கு பின் 2023ஆம் ஆண்டளவில் இணையத்தை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாட்டின் சனத்தொகையில் 66% அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் வசந்தாத் கோரல தெரிவித்துள்ளார். பல நாடுகள் இது குறித்து முறையான ஆய்வு நடத்தி இணையத்திற்கு அடிமையாகும் குழந்தைகளை காப்பாற்ற பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு வருவதாக கூறியுள்ளனர். இருப்பினும் இலங்கை இதுவரையில் அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சனத்தொகையுடன் ஒப்பிடுகையில் தொலைபேசி இணைப்புகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்துள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபேஜன பல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா உள்ளிட்ட ஐவர் கொலை சம்பவத்தின் கொலையாளி என குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அபேஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா என்பவரும் அவருடன் பயணித்து மேலும் 4 நபர்களும் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி பெலியத்தையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளியான கெப் ஷூட் என்பவர் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது அவரும் 2 உதவியாளர்களும் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயில் இருந்து செயற்படும் ஹொஸ்கொட சுஜி என்றழைக்கப்படும் பாதாள உலக கும்பல் தலைவரை இவர்களை இயக்கியிருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரசாங்கம் வழங்கிய அரசு சிலவற்றை சாப்பிட்டு 7 கோழிகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அரச பகுப்பாய்வு அறிக்கையை உடனடியாக வழங்குமாறு ரம்படகல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுகாதார அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ரிதிகம பனகமுவில் உள்ள குறைந்த வருமானம் பெறுபவருக்கு வழங்கப்பட்ட அரிசியில் ஒரு பகுதி கோழிகளுக்கு வழங்கப்பட்டது. அரிசியை உண்ட கோழிகள் மயங்கி விழுந்து பின்னர் உயிரிழந்ததாக வீட்டு உரிமையாளர் பொது சுகாதார அலுவலகத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இணுவில் பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டதுடன் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவர்களால் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கு பயன்படும் பொருட்களும் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபர்கள் இருவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரின் கண்காணிப்பில் உள்ளனர். குறித்த வீடானது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் ஆய்வுக்கூடமாக செயல்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதான சந்தேக நபர் தப்பியுள்ள நிலையில் அங்கு பணிபுரியும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெலியத்தவிலிருந்து மருதானை நோக்கி சென்று கொண்டிருந்த விரைவு புகையிரதம் ஒன்று கொஸ்கொட துவே மோதர புகையிரத கடவையில் உளவு இயந்திரத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக கொஸ்கொட போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் பெந்தோட்டை உள்ளூராட்சி சபையின் ஊழியரும் இந்துருவ பிரதேசத்தைச் சேர்ந்தவருமான திலக் குமாரஸ்ரீ என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். அதேவேளை உளவு இயந்திரத்தின் சாரதி படுகாயமடைந்து பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். உளவு இயந்திரத்தில் 4 பேர் பயணித்துள்ளனர் மற்றும் உளவு இயந்திரத்தின் பின்னால் சென்ற இருவர் ரயில் வந்தவுடன் உளவு இயந்திரத்திலிருந்து குதித்து உயிரை காப்பாற்றியுள்ளனர்.
இந்தியாவின் மும்பை நகரில் பெரிய விளம்பர பலகை இடிந்து விழுந்து 14 பேர் உயிரிழந்துள்ளனர். மும்பை நகரின் ஊடாக வீசிய பலத்த காற்றினால் இந்த விளம்பர பலகை இடிந்து விழுந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் 14 பேர் உயிரிழந்துள்ளதோடு 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த அறிவிப்பு பலகை இடிந்து விழுந்துள்ளதுடன் பல வாகனங்களும் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விளம்பர பலகை சட்டப்பூர்வ அனுமதியுடன் நிறுவப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்த மகாராஷ்டிர முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.